Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொச்சி. கொச்சியில் அதாவது ஒரு கப்பல்னு சொல்லலாம், அது வந்து கப்பல் மாதிரி படகு படகுன்னு சொல்லலாங்க. போயிட்டுருக்குறாங்க. அதாவது ஒரு வேனு, ஒரு காரு எல்லாத்தையுமே நீங்கள் வண்டியில் ஏற்றிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் சூப்பரான பிளேஸ் தான் பாருங்கள். இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. கேமரா பாருங்கள், எல்லாமே இருக்குதுங்க. இந்த வண்டி உள்ளே ஏற்றிட்டாங்க. இந்த வண்டி அந்த பெரிய கப்பல் மா கப்பலுக்குள்ளே தான் நின்றுக்குது. அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஏரியா. கேரளா பொறுத்தளவுக்கு நம்பர் ஒன் சிட்டின்னு பார்த்தா திருவனந்தபுரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொச்சி, ஆலப்புழா. கொச்சியிலேருந்து ஆலப்புழா கிட்டத்தட்ட அறுபது எழுபது கிலோ கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. கொச்சி பாருங்கள், கொச்சியில் தான் எல்லாமே உங்களுக்கு வந்தாருங்க. அதாவது நீங்கள் என்ன ஃபாரின்லேருந்து தங்கம் வந்தாலுமே இந்த கொச்சி துறைமுகத்தில் தான் வந்து இறங்கும். கொச்சி மாதிரி ஒரு சூப்பர் சிட்டி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான சிட்டி. ஏன்னா கொச்சி ஃபேமஸான கொச்சி. கொச்சி கொச்சி துறைமுகம் உங்களுக்கு ஃபேமஸாக. இங்கே மீன்லேருந்து மீன் மார்க், கேரளாவில் மீன் மார்க்கெட்டு மெயினாக கொச்சி தான். கொச்சி எர்ணாகுளம், கொச்சி ஒன்று தான், எர்ணாகுளம் ஒன்று தான். கொச்சிக்கு எர்ணாகுளத்துக்கு எவ்வளோ கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். அதேமாதிரி கொச்சியில் வந்து சூப்பரான ஒரு டெம்பிள் இருக்குது. அது என்ன டெம்பிள்னா சோட்டானிக்கரை பகவதி அம்மன் டெம்பிள். கொச்சியோட துறைமுகத்தை இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஏரியா, ஃபஸ்ட் கிளாஸான ஏரியா. பாருங்கள், நீங்கள் ஒரு வெக்கேஷன் ட்ரிப் போனால் ஆலப்புழா, கேரளா பொறுத்தளவுக்கு ஆலப்புழா போகலாம். அங்கே ஏகப்பட்ட படகு இருக்குது. அதேமாதிரி கொச்சி, கொச்சியில் நடுக்கடலில் ஒரு லாட்ஜ் இருக்குங்க. அதுக்கு பேர் தான் தாஜ் இன்டர்நேஷ்னல். அந்த கடலுக்கு நடுவில் தான் அது இருக்குங்க. மொத்தத்தில் இது ஒரு டூரிஸ்ட் சம்மந்தமான வீடியோ. இந்த மாதிரி வீடியோ பார்த்து ரசிங்க. அப்போ தான் உங்களுக்கு நாலேஜ் வரும். உங்கள் குடும்பம் உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடு குடும்ப குடும்பத்தில் குழந்தை குட்டியெல்லாம் இருக்கிற நல்ல ஃபேமிலியாக ஒரு ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா நீங்கள் போய் இந்த கொச்சியை கொண்டு போய் சுற்றி காமிங்க. அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஏரியா பாருங்க. அது ஒரு கப்பல் தான் அங்கே வந்துட்டு இருக்குது. நாங்கள் இப்போ வர வந்து இப்போ ஒரு சின்ன கப்பலில் போயிட்டுருக்குறோம். அது போகும்போது அது படம் பிடிப்போம். பாருங்கள், இன்னொரு கப்பல் வரும் பாருங்கள். இங்கே தான் எல்லா விதமான ஸ்பேர் பார்ட்ஸு, தங்கத்துலேருந்து எல்லாமே இங்கே தான் கொச்சியில் தான் வந்து இறங்கும். கொச்சி துறைமுகத்தை நீங்கள் குடும்பத்தோடு போய் பார்க்கணுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அங்கே நிறைய பிளேஸ் இருக்குது. லூலு மால் ஒன்று இருக்குதுங்க. கொச்சி லூலு மால் ரொம்ப ரொம்ப பெரிய லூலு மால். இங்கே கோயம் கோயம்புத்தூர்லேயும் இருக்குது, பாலக்காட்லேயும் இருக்குது.
വേണ്ടേ കൊച്ചി ഇവ നമ്മുടെ മുത്താണ്.
ஆனால் கொச்சியில் இருக்கிறது பெரிய லூலு மால். பாருங்க, ஒரு கப்பல் வந்துட்டு இருக்குது பாருங்க. பாரு எப்படி இருக்குது, சின்ன கப்பல் ஒன்று வந்துட்டு இருக்குது பாருங்க.
எல்லாமே இங்கே கண்டு ரசிக்கலாம். நான் அந்த அளவுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸான சிட்டி தான் கேரளா பொறுத்தளவுக்கு. திருவனந்தபுரம், கொச்சி, ஆலப்புழா இது மெயின் முக்கியமான அங்கம். கொச்சி துறைமுகம், கொச்சி ஏர்போர்ட்டு, கொச்சியில் ஹார்பர். கொச்சி ஹார்பர்னால் இப்போ ஃபேமஸ்ஸு. இங்கே தான் எல்லா கேரளாவுக்கு எல்லா பொருளும் இங்கே தான் வந்து இறங்கும். பாருங்க, மீன் மார்க்கெட்டு இங்கிருந்தால் மீன் அத்தனை இதுக்கும் சப்ளை ஆகுதுங்க. பெரிய மீன் மார்க்கெட்டு கொச்சி மீன் மார்க்கெட்டு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீடியோன்னு எனக்கு சூப்பரான வீடியோ, உங்களுக்கு சூப்பரான வீடியோனா நீங்கள் தான் கருத்து தெரிவிக்க வேண்டும். மொத்தத்தில் கொச்சி கண்டு களியுங்கள். குடும்பத்தோட கொச்சிக்கு நீங்கள் ஒரு ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஏரியா. கொச்சி துறைமுகத்தை பாருங்கள். பாருங்கள், ஃபேமிலியோடு தான் எல்லோரும் இருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். ஃபேமிலியோடு தான் எல்லாருமே வந்து குடும்பத்தோடு ரசிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் வளரும். அது விட்டு போட்டு யூடியூப்பில் உட்காந்துட்டு குடும்ப கதையும் சண்டை பிடிக்கிற வீடியோ பார்த்தா எந்த ஒரு நாலேஜும் வளராதும். இது ஒரு டூரிஸ்ட் பிளாக்.
ഭരണകൂടത്തിന്റെ ഭാഗമായി കേരള ടൂറിസം ഡെവലപ്മെന്റ് കോർപ്പറേഷനാണ് നിലവിൽ ഈ പൈതൃക ഹോട്ടൽ പരിപാലിക്കുന്നത്.
பாருங்கள் எப்படி ஃபேமிலி ஃபேமிலியாக தான் வந்திருக்கிறாங்க. உங்கள் ஃபேமிலியில் குழந்தை குட்டியோட நீங்கள் வந்து கொச்சியை கண்டுகளியுங்கள். கொச்சியை கூட்டிகிட்டு போய் உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் சந்தோஷப்படுத்துங்க. இங்கே வந்து ஃபேண்டாசி பார்க்குன்னு ஒன்று இருக்குதுங்க. அது ஒரு ஃபஸ்ட் கிளாஸான பார்க்கு. அங்கேயும் போய் விளையாடலாம். அது ஃப்ரீ தான். இப்போ வந்து ஒரு அஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் கொச்சி நகரை கண்டுகளியுங்கள். எவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஏரியா. கேரளா பொறுத்தளவுக்கு கொச்சின்னா கேரளா, கேரளானா கொச்சி தான். கொச்சி துறைமுகம் ஃபேமஸான துறைமுகம். கொச்சி ஹார்பருங்கிறது உள்ள அலௌடு இல்லைங்க. ஆனால் எல்லா பொருளும் இங்கே தான் வந்து இறங்கும். இங்கேருந்து சப்ளை ஆகும். தங்கமாக இருந்தாலும் சரி, வெள்ளியாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே இங்கேருந்து தான் வந்தாங்க. கொச்சி துறைமுகம் கேரளாவின் ஒரு மையப்பகுதி. கொச்சி துறைமுகத்திலிருந்து தான் எல்லா பொருளும் வரும். மீன்லேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே இங்கிருந்து தான் வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.